ஆறு மணி ஆச்சு, இன்னமும் இவ எழாம இருக்காளா? முத்துமாரி, அடியே முத்துமாரி, அடியே எந்திரடி, விடிஞ்சிருச்சு.
எத்தே, டயர்டா இருந்துச்சுன்னு கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன் தேய்.
சரி சரி, போயிட்டு வாசலை ஃபர்ஸ்ட் கூட்டு. பாத்திரம் எல்லாம் எதுவும் விளக்காம இருக்க, அதை விளக்கி வச்சிரு.
அப்புறம் பாலை காய வச்சுட்டு எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
பெட்ல இருந்து கூட எந்திரிக்கவே இல்ல, அதுக்குள்ள இவ்ளோ வேலை சொல்றாங்க. இதுல காப்பி வேற. காப்பிய குடிச்சிட்டு டம்ளர் அப்படியே வச்சுட்டு போயிடுறது, ஏதோ வேலையை வெட்டி முறிக்கிற மாதிரி. இந்த மனுஷன் வெளிநாடு போனதுல இருந்து இந்த மாமியார் ரொம்ப படுத்துது.
எக்கோய், என்னக்கா பண்ற?
வாடி உக்காரு உக்காரு.
எக்கோய், உன் மருமக எப்படி இருக்கா? அவ எல்லா வேலையும் பாக்குறாளா? அவ எங்கடி பாக்குறா? காலையில டெய்லியும் போய் நான் தான் எழுப்புறேன். எல்லா வேலையுமே நான் தாண்டி பாக்குறேன். பாரு, இந்த கோலம் கூட நான் தான் போட்டேன்.
எத்தே,
ஐயோ, இவ இங்கதான் இருக்காளா?
இந்தாங்க தேய் காப்பி. வேலையெல்லாம் பார்த்து டயர்டா இருப்பீங்கல்ல.
சரி சரி, போய் வேலைய பாரு.
ம்.
இந்த மாலா என்ன பண்றான்னு உனக்கு தெரியுமாக்கா?
பாட்டி, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு.
என்னையா சொல்ற? எனக்கு வந்திருக்கா? எங்க இருந்து வந்திருக்கு?
சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கு பாட்டி.
சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா? அப்படின்னா என்னோட பையன் தான்ப்பா அனுப்பியிருப்பா. குடு குடுப்பா.
இந்தாங்க பாட்டி.
அச்சச்சோ, சிங்கப்பூர்ல இருந்து என் பையன் லெட்டர் அனுப்பியிருக்கானே, என்னவா இருக்கும்னு தெரியலையே. அடியே, உனக்கு படிக்க தெரியுமா? எனக்கு வேற எழுத படிக்க தெரியாது. இல்லக்கா, எனக்கும் படிக்க தெரியாது. உங்க மருமக கிட்ட வேணா கேட்டு பாருங்கக்கா. அதுவும் சரிதான், நான் அவகிட்ட கேட்டு பாக்குறேன். சரிக்கா, நம்ம நாளைக்கு பார்க்கலாம், நான் போயிட்டு வரேன். சரிடி. முத்துமாரி.
எத்தை சொல்லுங்க, கையில என்னத்த லெட்டர் இருக்கு?
இத பத்தி கேட்கலாம் தான் வந்தேன். உனக்கு படிக்க தெரியுமா?
சொல்லுங்க தேய், எனக்கு படிக்க தெரியும்.
சரி இந்தா, என் பையன் சிங்கப்பூர்ல இருந்து போட்டிருக்கான், அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாரு.
குடுங்க தேய், குடுங்க குடுங்க. அன்புள்ள அம்மா மற்றும் மனைவிக்காக நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய மனைவி எப்படி இருக்கா? இங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சௌரியமா இருக்கேன். என் பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கோமா, அவ என்ன கேக்குறாளோ செஞ்சு கொடு.
அடியே முத்துமாரி, உண்மையாலுமே அவன் அப்படிதான் எழுதியிருக்கானா?
ஆமா தேய், அவர் அப்படிதான் எழுதியிருக்காரு. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்களே படிச்சுக்கோங்க.
சரி சரி, நீயே படி.
ரொம்ப வேலையெல்லாம் அவளை வாங்காதம்மா, அவ ரொம்ப பாவம். காலையில எட்டு மணி வரைக்கும் தூங்க விடு. நைட்டு நைட்டு அவளுக்கு காலமுத்தி விடுமா. முக்கியமா அவளோட செலவுக்குன்னு மாசம் மாசம் அவளுக்கு அஞ்சாயிரம் ரூபா கொடுமா. அவ்வளோதான் தேய் எழுதியிருக்கு, வேற எதுவும் லெட்டர்ல இல்லை தேய்.
சரி சரி, லெட்டரை கொடுத்துட்டு நீ போய் பாத்திரம் விளக்குற வேலையை பாரு.
சரிங்க தேய்.
உண்மையாலுமே நம்ம பையன் இப்படிதான் எழுதியிருப்பானா? நம்மளை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே.
அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? முதல்ல நான் அதெல்லாம் படிக்கவே இல்லை. நாளையில இருந்து எத்தை என்னைய ராணி மாதிரி நடத்த போறாங்க. இன்னைக்கு மட்டும் நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு நாளையில இருந்து நம்ம எத்தையவே வேலை வாங்கிடலாம்.
அச்சச்சோ, நான் இவங்க கிட்ட முன்ன லெட்டர் கொடுத்துட்டு போனேனே, என்ன வெளியே உட்காந்து இப்படி அழுதுட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்? பாட்டி என்னாச்சு பாட்டி, ஏன் அழுகுறீங்க?
தம்பி, நீ தானப்பா சிங்கப்பூர்ல இருந்து லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்த.
ஆமா பாட்டி, நான் தான் கொடுத்தேன்.
என் பையன் தான்ப்பா சிங்கப்பூர்ல இருந்து போட்டிருக்கான். என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லப்பா. எல்லாமே என் மருமகளை பத்தியே எழுதியிருக்கான். உனக்கு படிக்க தெரியுமாப்பா? படிக்க தெரியும்னா இந்த லெட்டர்ல அவன் என்ன எழுதியிருக்கான்னு கொஞ்சம் படிச்சு காமிப்பா.
எனக்கு படிக்க தெரியும் பாட்டி, நீங்க கொடுங்க, நான் படிச்சு காமிக்கிறேன். அன்புள்ள அம்மா மற்றும் மனைவிக்காக நான் இங்க ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க அங்க எப்படி இருக்கீங்க? இங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் ரொம்ப சௌரியமா இருக்கேன். எம்மா, நீங்க என்னை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு சாப்பிடாமலா இருக்காதீங்கம்மா. வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, மாத்திரை மருந்தெல்லாம் போடுங்க.
ஐயா, என் பையன் உண்மையாலுமே என்னை பத்தி அப்படிதான் எழுதியிருக்கானா?
ஆமா பாட்டி, என்ன எழுதியிருக்காங்களோ அதை தான் இப்ப நான் படிச்சிட்டு இருக்கேன்.
சரிப்பா தம்பி, நீ படி படி.
அம்மா, இன்னொரு முக்கியமான விஷயமா, அவ கொஞ்சம் சோம்பேறி, அவ ரொம்ப ஏமாத்துவா, நீங்க கொஞ்சம் சூதானமா இருங்க. முக்கியமா அவ கை செலவுக்குன்னு காசு தராதீங்கம்மா, அவ வீண் செலவு தான் பண்ணுவா. நான் இங்க வெளிநாட்டுல இருந்து வேலை பார்த்து முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நீங்க தாம்மா அவளை மாத்தணும். கொஞ்சம் பொறுப்புள்ள புள்ளையா மாத்துங்கம்மா. இப்படிக்கு.
ஐயா, உண்மையாலுமே என் பையன் இப்படிதான் எழுதியிருக்கானா?
ஆமாமா, இந்த லெட்டர்ல என்ன இருக்கோ அதாம்மா நான் படிச்சேன்.
சரிப்பா தம்பி, மிக்க நன்றி, நீ போயிட்டு வா.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
அடுத்த நாள் அவளுக்கு இருக்கு, என்னையவே கொஞ்ச நேரத்துல ஏமாத்திட்டால.
அடுத்த நாள் காலை நான்கு மணி.
முத்துமாரி, அடே முத்துமாரி.
என்ன கனவுல கூட அத்தை வாய்ஸ் கேக்குதே?
கேக்குண்டி, உனக்கு எல்லாமே கேக்கும்.
எத்தே, அதுக்குள்ள எட்டு மணி ஆயிருச்சா?
இல்லடி, இது விடிய கத்தால நாலு மணி. இனிமே நான் உன்னைய நாலு மணிக்கு தான் டெய்லி எழுப்ப போறேன்.
என்னத்தை சொல்றீங்க?
ஆமாடி, எனக்கு எல்லாமே தெரியும். லெட்டரை மாத்தி படிச்சு என்னை நீ ஏமாத்த பார்த்தல்ல. இனிமே உன்னை நான் டெய்லியும் நாலு மணிக்கு தான் எழுப்ப போறேன். மாசம் மாசம் நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் செலவுக்கு தருவேன். இனிமே அதுவும் நான் உனக்கு தரப்போறதே கிடையாது. வீட்டுல சமையல் எப்பொழுதுமே என்னோட வேலையா தான் இருந்தது. இனிமே நீ தான் சமைக்கணும். இனிமே நீ தாண்டி எல்லா வேலையும் பார்க்கணும். ஹம்.
நமக்கு நாமளே இப்படி ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டோமே.